உடுமலை அமராவதி அணைக்கு நீர்வரத்து அதிகரிப்பு, கரையோர கிராமங்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை. tiruppur மாவட்டம் உடுமலையை அடுத்துள்ள அமராவதி அணை நீர்பிடிப்பு பகுதிகளான பாம்பாறு, தூமானம், காந்தலூர், மறையூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இரவு முழுவதும் தற்பொழுது வரை இடைவிடாமல் கனமழை பெய்து வருகிறது. இதனால் அணைக்கு நீர்வரத்து வினாடிக்கு இன்று காலை ஏழு மணி நிலவரப்படி பத்தாயிரத்து நூற்று தொன்னூற்று நான்கு கன அடியாக உள்ள நிலையில் அணையின் மொத்த தொன்னூறு அடியில் எண்பத்தி மூன்று புள்ளி இரண்டு மூன்று அடியாக கிடுகிடுவென உயர்ந்துள்ளது. மேலும் நீர்பிடிப்பு பகுதியில் தொடர்ந்து கனமழை பெய்து வருவதால் கரையோர கிராமங்களான கல்லாபுரம், ருத்ராபாளையம், கொழுமம், மடத்துக்குளம், கணியூர், காரத்தொழுவு உட்பட ஐம்பதுக்கும் மேற்பட்ட கரையோர கிராமங்களில் வசிக்கும் பொதுமக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்ல வேண்டும் என பொதுப்பணித்துறை சார்பில் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் அணைக்கு நீர்வரத்து தொடர்ந்து வரும் பட்சத்தில் உபரி நீர் எந்த நேரத்திலும் திறந்துவிடப்படும் என அதிகாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது.